அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹூ சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்டவர்கள் அபு மூசல் அஷ் ரதி அல்லாஹு அனுஹு அவர்கள் கூறினார்கள் அல்லாஹுலேய தூதர் சொல்லல்லாஹ் உலகம் அவர்கள் அரிஸ் என்ற கிணற்றின் மீது அதன் சுற்றுச்சுவருக்கு நடுவே தம் கால்கள் இரண்டையும் கிணற்றுக்குள் தொங்கவிட்டபடி சலாம் சொல்லிவிட்டு திரும்பிச் சென்று வாசல் அருகே அமர்ந்து கொண்டேன் என்று அல்லாஹுவின் தூதர் செல்லம் அவர்களுடைய வாயில் காவலனாக இருப்பேன் என்று நான் சொல்லிக் கொண்டேன் அப்போது அபுபக்கர் சித்திகரதி அல்லாஹோ அனுகோ அவர்கள் கதவை தள்ளினார்கள் நான் யார் என்று கேட்டபோது அபுபக்கர் வந்திருக்கிறேன் என்று பதிலளித்தார்கள் உடனே நான் சற்று பொறுங்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒரே அவர்களிடம் சென்று அல்லாவின் தூதர் அவர்களே அபுபக்கர் அவர்கள் உள்ளே வருவதற்கு தங்களிடம் அனுமதி கேட்கிறார்கள் என்று சொன்னேன் அல்லாஹுனை தூதர் சொல்ல அல்லாஹ் வலை வசலம் அவர்கள் அவர்களுக்கு அனுமதி கொடுங்கள் மேலும் அவர் சொர்க்கவாசி என்று நற்செய்தி சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் நான் அபுபக்கர் சந்தி ஆஹ் ஒன்னு அவர்களை நோக்கி சென்று அவர்களிடம் உள்ளே வாருங்கள் அல்லாஹுவின் தூதர் சொல்லல்லாஹு வலை வசலம் அவர்கள் நீங்கள் சொர்க்கவாசி என்று நற்செய்தி அறிவிக்கிறார்கள் என்று சொன்னேன் இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே மூன்று ஆறு ஏழு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்து ரஹ்மான் அவுஃப் ரதி அல்லாஹ் அவர்கள் கூறினார்கள் தூதர் அல்லாஹலை அவர்கள் அபுபக்கர் சந்தீக் ரதி அல்லாஹ் அவர்கள் சொர்க்கத்தில் இருப்பார்கள் உமர் சொர்க்கத்தில் இருப்பார் உஸ்மான் சொர்க்கத்தில் இருப்பார் அலி இபின் அபி தாலிப் சொர்க்கத்தில் இருப்பார் தல்ஹா சொர்க்கத்தில் இருப்பார் ஸுபைர் சொர்க்கத்தில் இருப்பார் அப்துல் ரஹ்மான் இன் அவுஃப் சொர்க்கத்தில் இருப்பார் சது சொர்க்கத்தில் இருப்பார் சயீது சொர்க்கத்தில் இருப்பார் அபி பின் ஜர்ராஹ் சொர்க்கத்தில் இருப்பார் என்று சொர்க்கவாசியருடைய பட்டியலை அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் உலகம் அவர்கள் சொன்ன செய்தியை இந்த ரவி ஒளியின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்கிறோம் இப்படி அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் உலகம் உடைய நாவின் வழியாக சொர்க்கத்தை கொண்டு சோபனம் சொல்லப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள் அந்த அடிப்படையிலே தான் தன் மகள் ஃபாத்திமா ரதி அல்லாஹா அவர்கள் குறித்து சொல்கின்ற போது ஃபாத்திமாவே சொர்க்கத்தின் பெண்களுக்கெல்லாம் நீர் தலைவியாக இருப்பீர் என்று அவர்களுக்கு உண்டான அந்த மேன்மையான அந்தஸ்தை குறித்தும் சொல்லியிருக்கிறார்கள் தன்னுடைய பேரப்பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரசியல்லாஹு அனுகுமா அவர்களை குறித்தும் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்பதையும் அல்லாஹுடை தூதர் சல்லல்லாஹுலையூஸ்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள் இப்படி வாய்ப்புக்கள் கிடைக்கும் அந்த சந்தர்ப்பங்களில் சொர்க்கத்திற்குரியவர்கள் யார் அந்த சொர்க்க சொர்க்கமாக்கியத்தை அடைகின்ற நல்லோர்கள் யார் என்பதை தான் வாழும் காலத்திலேயே தன் தோழர்களுக்கு மத்தியிலே பகிரங்கமாக அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலி வசலம் அவர்கள் எடுத்துச் சொன்னார்கள் என்பதை இந்த ரவிமொழி நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாமல்ல அல்லாஹு தாலா அந்த சோர்க்க பாக்கியத்தை அடையக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அரண் புரியவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துலாஹி வபர்த்து